ஹலோ மக்களே, இட்லி, தோசை, சப்பாத்தி இது மூணுக்குமே செட் ஆகுற மாதிரி ஒரு கிரேவி செய்யலாமா? சிம்பிளான கிரேவி தாங்க, ஆனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசை இல்லாமல் இதை வெறும்னே ஈவினிங்கில் ஸ்நாக்காக சாப்பிட்றது கூட ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மேலே லைட்டாக வந்து வெங்காயம் மட்டும் கட் பண்ணி போட்டுட்டிங்கன்னா ஒரு சூப்பரான சாட்டாகவும் இதை வந்து சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த பன்னீர் கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஒரு வானலில் 2 ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் வெங்காயம் வந்து சேர்த்துக்க போகிறோம். நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த கிரேவியோட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நான் ஒரு 3 வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்க போகிறேன். தாளிப்புக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அது கூட சேர்க்கல. நான் செய்கிற மாதிரியே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வரணும். கண்ணாடி பதம் வந்ததுக்கு அப்புறமா தான் நீங்கள் தக்காளி வந்து சேர்க்கணும். பாருங்கள், வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு. தக்காளி ரொம்ப ரொம்ப கம்மியான அளவு சேர்த்துக்க போகிறோங்க. 3 வெங்காயம் சேர்த்துருக்கோம். இதுக்கு ஒரே ஒரு தக்காளி சேர்த்தா போதும். ரொம்ப ஜாஸ்தியான தக்காளி வந்து சேர்க்க தேவையில்ல. தக்காளியை நல்லா விதைகள் எல்லாமே எடுத்துகிட்டு பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தியாக தக்காளி வந்து சேர்க்காதீங்க. இதையுமே வதக்கிக்கலாம். ஓரளவுக்கு நம்மளுடைய வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம மசாலா எல்லாமே சேர்க்க போகிறோம். இதில் ஒரு 1/4 ஸ்பூன் நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு விழுது ரொம்ப ஜாஸ்தியாக வந்து சேர்க்காதீங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு வேளை நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்ததுக்கப்புறமா அடிப்பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 2 ஸ்பூன் தண்ணி சேர்த்திங்கன்னா, ஸ்லோ ஃப்ளேம் மாற்றிட்டு நீங்கள் 2 ஸ்பூன் தண்ணி சேர்த்து நீங்கள் வந்து வதக்குனீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அடிப்பிடிக்காது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்க்க போகிறோம். ஒரு 1/2 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே 1 ஸ்பூன் தனியாத்தூள் வந்து சேர்த்துக்க போகிறோம். 1 ஸ்பூன் நிறையா தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1/2 ஸ்பூன் வந்து கரம் மசாலா. ரொம்ப ஜாஸ்தியான கரம் மசாலா சேர்க்கக்கூடாது. 1/2 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்தா போதும். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெயிலே ஒரு நிமிஷம் இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறமா தான் இதில் வந்து தண்ணி சேர்க்கணும். எப்பயுமே நீங்கள் கிரேவி செய்கிறீங்கன்னா எண்ணெயில் நம்மளோட மசாலா எல்லாமே ஒரு நிமிஷம் வதங்குச்சுன்னா கலர் டேஸ்ட் ரெண்டுமே வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஒரு நிமிஷத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. உங்களுக்கு வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா இதில் தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறோம். நம்ம எடுத்திருக்க வெங்காயம் தக்காளிக்கு ஒரு 1/4 டம்ளர் வரைக்கும் தண்ணி சேர்த்தா போதும். ஜாஸ்தியாக வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது. நீங்கள் ஜாஸ்தியாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா வேகிறதுக்கு டைம் எடுத்துக்கும். உங்களுக்கு ஒரு திக்கான கிரேவி வந்து கிடைக்காது. தண்ணி பாருங்கள், நான் இப்போ ஒரு 1/4 டம்ளர் தான் சேர்த்துருக்கேன். நம்மளோட வெங்காயம் தக்காளி முழுகிற அளவுக்கு மட்டும்தான் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு எல்லாமே வந்து சேர்த்துற போகிறோம். சேர்த்து இதை மூடி போட்டு மூடி வச்சிட போகிறோம். ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இது வந்து கொதிக்கணும். இந்த ஸ்டேஜ் தான் இதில் ரொம்பவே முக்கியமானது. நீங்கள் வெங்காயம் தக்காளியை எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த தண்ணியில் ஒரு 7 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா கிரேவி 90% வந்து ரெடி ஆகிடுங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் வரைக்கும் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். தூள் உப்பு தான் சேர்த்துருக்கேன், நீங்கள் கல் உப்பு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சுருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் சரியாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம பன்னீர் வந்து சேர்த்துக்கலாம். இல்லைனா நீங்கள் உப்பு காரம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடுங்க. அதுக்கப்புறமா பன்னீர் வந்து சேர்த்துக்கோங்க. வீட்டிலே செஞ்ச பன்னீர் தான் நான் இன்றைக்கி வந்து சேர்க்க போகிறேன். பன்னீரை இப்போ நம்ம வந்து உதிர்த்து விட்டுக்க போகிறோம். ரொம்ப குட்டி குட்டி சைஸாக வந்து நீங்கள் உதிர்த்து விடாதீங்க. கொஞ்சம் அங்கங்கே பெருசு பெருசாக கிடைக்கிற மாதிரி நீங்கள் உதிர்த்து விட்டுக்கோங்க. நீங்கள் கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி சேர்க்குறத விட இந்த மாதிரி உதிர்த்து விட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் நான் வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா ஸ்க்ராம்பிள் பண்ண எக்ஸை வந்து சேர்த்துக்கோங்க. முட்டையில் கொஞ்சமாக உப்பு கூடவே வந்து பெப்பர் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தடவை பொரித்து எடுத்துகிட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். வேக வச்ச உருளைக்கிழங்கு இல்லை, உருளைக்கிழங்கை கொஞ்சமாக வந்து உப்பு பெப்பர் தூள் சேர்த்து எண்ணெயில் ஒரு தடவை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா சேர்த்திங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த மூணுத்தில் எது வேணால் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். கடைசியாக கைப்பிடி நிறையா பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலைகள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் இது கொதிச்சதுக்கப்புறமா இறக்குனிங்கன்னா ஒரு சூப்பரான பன்னீர் கிரேவி வந்து ரெடி ஆகிடுங்க. ரொம்ப நேரம் இது வந்து கொதிக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் இது வந்து டேஸ்ட் நல்லா இருக்காதுங்க. நம்ம எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும், தோசை இட்லி கூட. கண்டிப்பாக இந்த பன்னீர் கிரேவியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.